இனி இந்த பக்கத்தில் செயற்கூறுகளில் தரவு வகைகளை கொண்டு நாம் இங்கே செயற்கூறுகளை விளக்கியிருக்கிறோம். அதாவது parameters in functions with data types. இங்கே pow என்கின்ற ஃபங்க்ஷன் செயற்கூறு இரண்டு அளபுருக்கள், அதாவது பாராமீட்டர்ஸ்களை எடுத்துக்கொண்டுள்ளது. அவற்றின் தரவு வகைகள் types int, int and int. அதாவது pow என்பது a, b என்கின்ற இன்டிஜர்களை வைத்துக்கொண்டு இன்டிஜரை கொடுக்கின்றது. எவ்வாறு கொடுக்கின்றது? இதோ அதனுடைய நடுப்பகுதி body. If b equals zero then one, else a times pow a b minus one. இதை நாம் ஏற்கனவே பார்த்தது. இங்கே நாம் புதிதாக சொல்லியிருப்பது ஒவ்வொன்றுக்கும், அதாவது data types have been given to each parameter and function. அதே தான் நாம் இங்கே சொல்லுகிறோம். Pow என்கின்ற ஃபங்க்ஷன் ஒரு இன்டிஜரை எடுத்து அப்புறம் இன்னொரு இன்டிஜரை எடுத்து இன்டிஜரை கொடுக்கின்றது. இது பைத்தான் செயலாக்கம், பவனுடைய பைத்தான் செயலாக்கம். நாம் பைத்தானில் தரவு வகைகளை கொடுப்பதில்லை, எனவே இங்கே அவை காட்டப்படவில்லை. இன்னொரு எடுத்துக்காட்டு கொடுத்திருக்கிறோம். இங்கே add one என்கின்ற செயற்கூறு அது ஒரு இன்டிஜர் x எடுத்துக்கொண்டு இன்டிஜரை கொடுக்கின்றது by adding one to x. எனவே add one என்பது இன்டிஜரை எடுத்துக்கொண்டு இன்டிஜரை கொடுக்கின்றது. பவனுடைய வகை என்னவென்று கேட்டால் integer to integer to integer என்று சொல்ல வேண்டும். அதுபோல add one வகை என்னவென்று கேட்டால் int to int என்று சொல்ல வேண்டும். அதுபோலவே sum ஒரு இன்டிஜர் எடுத்துக்கொண்டு இன்னொரு இன்டிஜர் எடுத்துக்கொண்டு இன்டிஜரை கொடுக்கின்றது. எனவே sum உடைய type int to int to int. அதுபோலவே even ஒரு இன்டிஜரை எடுத்துக்கொண்டு பூலியனை கொடுக்கின்றது. இதோ even ஒரு இன்டிஜர் எடுத்துக்கொண்டு பூலியனை கொடுக்கின்றது. எனவே ஈவனுடைய டைப், ஃபங்க்ஷன் டைப் என்னவென்றால் int to bool. இது என்ன செய்கிறது? ஒரு எக்ஸை எடுத்துக்கொண்டு அது இரட்டைப்படை எண்ணாக இருந்தால் ட்ரூ என்று சொல், இல்லை என்றால் ஃபால்ஸ் என்று சொல். இன்னொரு ஃபங்க்ஷன் ஆட், இது ஒரு இன்டிஜரையும் இன்னொரு இன்டிஜரையும் இன்னொரு பூலியனையும் எடுத்துக்கொண்டு நமக்கு ஒரு இன்டிஜரை கொடுக்கின்றது. எப்படி? If b is true then add x and y, else subtract y from x. அதே தான் இங்கே சொல்லியிருக்கிறோம். ஆட் என்பது ஒரு இன்டிஜரையும் இன்னொரு இன்டிஜரையும் இன்னொரு பூலியனையும் எடுத்துக்கொண்டு நமக்கு இன்டிஜரை கொடுக்கின்றது. எனவே the type of add is int to int to bool to int என்று நாம் சொல்லலாம். இதோ இவை பைத்தான் இம்ப்ளிமெண்டேஷன், எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியவை. Add one takes an x, adds one and returns. Sum takes x and y, returns sum x plus y. Even if x mod two is zero then x is even, otherwise false என்று இங்கே சொல்லியிருக்கிறோம். இங்கே add x y b, if b is true add x plus y and give the result, else subtract y from x and give the result என்று சொல்லியிருக்கிறோம்.
எனவே ஆட் ஒன் இரண்டை கொடுத்தால் மூன்று வருகிறது. சம் இரண்டு மூன்று என்று கொடுத்தால் ஐந்து கூட்ட வேண்டும். தேர்ட்டி ஒன் ஈவனா ஆடா என்று சொன்னால் it is odd என்று வருகின்றது. It is not even. Add two three true என்றால் கூட்டு, இரண்டு மூன்றும் கூட்டு. And add two three false என்றால் மூன்றை இரண்டிலிருந்து கழி, எனவே மைனஸ் ஒன். எனவே இந்த பக்கத்தில் பாராமீட்டர்ஸ், அதாவது அளவுருக்களுக்கு எவ்வாறு டேட்டா டைப் கொடுப்பது, அடுத்து ஃபங்க்ஷன்களுக்கு அதாவது செயற்கூறுகளுக்கு எவ்வாறு டைப்ஸ் கொடுப்பது என்று நாம் விளக்கியிருக்கிறோம். இந்த பக்கத்தில் செயற்கூறுகளை வைத்துக்கொண்டு குரோம்லேண்டில் பச்சோந்திகள் என்ற சிக்கலுக்கு எவ்வாறு தீர்வு கொடுப்பது என்று நாம் விளக்கியிருக்கிறோம். Chameleons of Chromeland problem solving using function. அந்த ஃபங்க்ஷன் பெயர் மோனோக்ரோமடைஸ். இங்கே இதோ இது இட்டரேட்டிவ் சொல்யூஷன். மடக்கை வைத்துக்கொண்டு இந்த சிக்கலுக்கு ஒரு விடை கொடுப்பது. இதில் என்ன உள்ளீடு, என்ன இன்புட்? ஏ பி சி என்கின்ற இன்புட். ஏ என்பது ஒரு நிறம் கொண்ட பச்சோந்திகளின் எண்ணிக்கை, பி என்பது இன்னொரு நிறம் கொண்ட பச்சோந்திகளின் எண்ணிக்கை, சி என்பது இன்னொரு நிறம் கொண்ட பச்சோந்திகளின் எண்ணிக்கை. இது எடுத்துக்காட்டாக ஏ பி சி என்பது நான்கு நான்கு ஆறு. எனவே நான்கு பச்சோந்திகள் ஒரு நிறத்தை கொண்டிருக்கும், இன்னொரு நான்கு பச்சோந்திகள் வேறொரு நிறத்தை கொண்டிருக்கும், இன்னொரு ஆறு பச்சோந்திகள் இன்னொரு நிறத்தை கொண்டிருக்கும். இந்த பிரச்சனை உங்களுக்கு என்னவென்று தெரியும் என்று நான் நினைக்கிறேன். அதாவது இரண்டு பச்சோந்திகள் ஒன்று சேரும் பொழுது அவற்றினுடைய நிறம் மாறி அது மூன்றாவது பச்சோந்தியினுடைய நிறமாக மாறிவிடும். எடுத்துக்காட்டாக இங்கே நான்கு பச்சோந்திகள் ஒரு நிறத்தை கொண்டுள்ளன, இன்னொரு நான்கு பச்சோந்திகள் இன்னொரு நிறத்தை கொண்டுள்ளன. இதில் உள்ள ஒரு பச்சோந்தியும் இன்னொரு பச்சோந்தியும் சந்திக்கும் பொழுது இந்த இரண்டு பச்சோந்திகளும் தங்களுடைய நிறத்தை மாற்றிக்கொள்ளும். எந்த நிறத்திற்கு? இந்த நிறத்திற்கு மாற்றிக்கொள்ளும், சியினுடைய நிறத்திற்கு மாற்றிக்கொள்ளும். அப்படி என்றால் இந்த நிறம் கொண்ட பச்சோந்தி ஒன்று குறைந்திருக்கும், நான்கு மூன்றாகி இருக்கும். இங்கே அதுபோல நான்கு மூன்றாகி இருக்கும். ஆனால் இந்த இரண்டு பச்சோந்திகளும் இந்த நிறத்திற்கு வந்ததால் இங்கே இரண்டு கூடியிருக்கும். எனவே ஆறு என்பது எட்டாகி இருக்கும். அதைத்தான் இங்கே சொல்லியிருக்கிறார்கள். இன்புட் என்பது என்ன? ஏ என்பது ஏ, எடுத்துக்காட்டாக நான்கு, பி என்பது பி, இந்த பி என்பது நான்கு, இந்த கேபிட்டல் சி என்பது ஆறு. மற்றும் ஏவும் பியும் சமமாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான்கும் நான்கும் சமம். சரி, இது ஒரு மடக்கு லூப். இந்த லூப் ஓடிக்கொண்டே இருக்கும். ஏவும் பியும் சந்திக்கின்றன. அதாவது ஏ நிற பச்சோந்தியில் ஒன்றும் பி நிற பச்சோந்தியில் ஒன்றும் சந்திக்கின்றன. அவ்வாறு சந்திக்கும் பொழுது அவற்றுடைய நிறம் சியினுடைய நிறத்துக்கு மாறுகின்றது. எனவே ஏயிலிருந்து ஒன்றை கழிக்க வேண்டும் இல்லையா? அதே போல பி என்பது நான்காக இருந்தால் பி மூன்றாகிவிடும். சி ஆறு, ஆறு கூட்டல் ரெண்டு அப்போ எட்டு ஆகிவிடும். இதோ நாம் போட்ட மாதிரி. இது முடிந்த பிறகு திருப்பி போ.
திருப்பி போய் A is greater than zero. ஆம், A is still greater than zero. இதோ பாருங்கள், A is still greater than zero, மூன்று. எனவே திருப்பி ஏவும் பியும் சந்திக்கும். அதாவது ஏயில் ஒன்றும் பியில் ஒன்றும் சந்திக்கும். சந்தித்த பிறகு அதே போல ஏனுடைய மதிப்பு ஒன்று குறையும், பியினுடைய மதிப்பு ஒன்று குறையும், சி இரண்டாகும். இதோ ஏனுடைய மதிப்பு ஒன்று குறையும், பியினுடைய மதிப்பு ஒன்று குறையும், சி பத்தாகின்றது. திருப்பி போ, A is greater than zero. இதோ ஏவும் பியும் சந்திக்கும். சந்தித்த பிறகு இரண்டு ஒன்றாகிவிடும், இரண்டு ஒன்றாகிவிடும், பத்து பன்னிரெண்டு ஆகிவிடும். திருப்பி போ, A is greater than zero. This is still greater than zero. எனவே திருப்பி ஏவும் பியும் சந்திக்கும். சந்தித்த பிறகு இது ஜீரோ ஆகிவிடும், இது ஜீரோ ஆகிவிடும், இது பதினான்கு ஆகி. திருப்பி போ, A is not greater than zero. அப்போ வெளியே வா. வந்த பிறகு இதுதான் அவுட்புட், ஏபிசி தான் அவுட்புட், இதுதான் அவுட்புட். எனவே this is the input requirement. A என்பது கேபிட்டல் A, B என்பது கேபிட்டல் B, C என்பது கேபிட்டல் C மற்றும் A வும் B யும் சமமாக இருக்கும். இதுதான் இன்புட் ரிக்வயர்மெண்ட். இது அவுட்புட் ஸ்பெசிஃபிகேஷன். வெளியே நமக்கு கிடைப்பது என்ன கிடைப்பது? ஏவும் பியும் சமமாக இருக்கும், ஆனால் ஜீரோவாக இருக்கும். சியில் வந்து ஏயில் என்ன இருந்ததோ பியில் என்ன இருந்ததோ சியில் ஒரிஜினலாக என்ன இருந்ததோ எல்லாவற்றையும் கூட்டி என்ன வருமோ அது சியில் இருக்கும். அதுதான் இது. எனவே இது வந்து ஒரு iterative solution to this problem, Chameleons of Chromeland, அதாவது குரோம்லேண்டில் உள்ள பச்சோந்திகள் என்கின்ற சிக்கல் ப்ராப்ளம். இது பைத்தான் வெர்ஷன். இதையே நான் அப்படியே பைத்தானில் போட்டிருக்கிறேன். எனவே மோனோ இட்டர் என்கின்ற பெயர் கொடுத்திருக்கிறேன். இங்கே A B C என்கின்ற input, while A is greater than zero, இதோ while A is greater than zero, A B C equals A minus one, B minus one, C plus two. இதோ திருப்பி போ, போய்கொண்டே இரு until A becomes zero. zero ஆன பிறகு A B C ஐ கொடு என்று இங்கே எழுதியிருக்கிறேன். இதை நீங்கள் ஓட்டினீர்கள் ஆனால் இங்கே ஒரு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் போட்டால் இது போல லைன் பை லைன் உங்களுக்கு வரும். சரி, இது கெமிலியன்ஸ் ஆஃப் குரோம்லேண்ட் ப்ராப்ளம்ஸ் என்கின்ற பிரச்சனைக்கு இட்டரேட்டிவ் சொல்யூஷன், மடக்க வைத்துக்கொண்டு ஒரு சொல்யூஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ப்ராப்ளம் மிக சிக்கலான ப்ராப்ளம். இது ஒரு எளிய சொல்யூஷன் என்று வைத்துக் கொள்ள வேண்டும். இதனுடைய ரிகர்சிவ் வெர்ஷன் இங்கே பார்க்கின்றோம். அதே பிரச்சனை தான் ரிகர்சிவ் ஃபங்க்ஷன் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. A is an integer, B is an integer, C is an integer, all are greater than zero, A equals B, returns monochrome A B C, a three tuple. எப்படி இதை பாருங்கள். நாம் ஒரு செயற்கூற்றை பயன்படுத்துகின்றோம். பெயர் என்ன? மோனோக்ரோமடைஸ். அதாவது ஏபிசி என்பதை எடுத்துக்கொண்டு எல்லாவற்றுக்கும் ஒரே நிறத்தை கொடு. மோனோ என்றால் ஒன்று, குரோமடைஸ் என்றால் கலர், ஒரே நிறத்தை கொடு என்று அர்த்தம். எப்படி செய்கின்றது? If A is greater than zero, then monochromatize A minus one, B minus one, C plus two. முன்பு பார்த்தது போலத்தான் ஏபிசியை நீங்கள் மோனோக்ரோமடைஸ் பண்ண வேண்டும் என்றால் A minus one, B minus one, C plus two என்பதை நீங்கள் மோனோக்ரோமடைஸ் பண்ண வேண்டும். அப்படி A equal zero என்று வந்தால் நீங்கள் மோனோக்ரோமடைஸ் பண்ணுவதற்கு ஒன்றுமே இல்லை. You simply return A B C. இதே தான் நான் இங்கே எழுதியிருக்கிறேன் பைத்தானாக. சரி, இது எப்படி ஓடுகின்றது பார்ப்போம். ஏதோ நான்கு நான்கு ஆறு என்று கொடுத்திருக்கிறோம். ஏதோ நாலு நாலு ஆறு இல்லையா? சரி, a is greater than zero. இதோ a is greater than zero. என்ன மோனோக்ரோமடைஸ் பண்ண வேண்டும்? இது மூன்று, இது பண்ணு, இது எட்டாகும் இல்லையா? தானே? இதோ இதை செய்ய வேண்டும் என்றால் இதை செய். ஓகே, அப்போ இதை செய்ய வேண்டும் என்றால் இதை செய், இதை செய்ய வேண்டும் என்றால் இதை செய், இதை செய்ய வேண்டும் என்றால் இதை செய், இதை செய்ய வேண்டும் என்றால் அப்படியே கொடுத்து விடு. இதோ a is greater than zero, keep calling monochromatize. When a becomes zero, you simply return this. அதான் இது zero zero பதினாலு வந்துவிடும் உங்களுக்கு. இதனுடைய பைத்தான் வெர்ஷன் இது மோனோ ரிகர்ஸ் ரிகர்சிவ். இது சூடோ கோட், இது பைத்தான். இங்கே எப்படி இருக்கின்றது? If a is less than or equal to zero, இது இதுதான். இங்கே என்ன சொல்லியிருக்கிறோம்? If a is greater than zero, monochromatize. But if a is less than or equal to zero, return. அப்படித்தான் நான் எழுதியிருக்கிறேன். இதை கொஞ்சம் மாற்றி எழுதியிருக்கிறேன். If a is less than equal to zero, return A B C. இது இந்த பகுதி. இல்லை என்றால் call mono recurse with this a minus one, b minus one, c plus two. இது ஓடிக்கொண்டே இருந்தால் உங்களுக்கு இது வரும். நீங்கள் பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் போட்டுக்கொள்ள வேண்டியதுதான் இது வருவதற்கு. எனவே இது it iterative solution, இது recursive solution to this complex problem. நான் இரண்டையும் ஒன்றாக போட்டு வெளியீடு காட்டியிருக்கிறேன். இதோ இட்டரேட்டிவ் வெர்ஷன், இதோ ரிகர்சிவ் வெர்ஷன். ஏற்கனவே காட்டியதுதான். பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்கிறேன், அவ்வளவுதான். இன்புட் ஸ்பெசிஃபிகேஷன் என்ன? இன்புட் என்ன? A equals A, B equals B, C equals C, and A is equal to B. That's a requirement. And A, A, B, C இவையெல்லாம் uh, greater than or equal to zero. இதை போட்டு பாருங்கள். Where A, B, C are some positive numbers. Output specification என்ன? A equals B equals zero, C will be A plus B plus C. சரி, இது iterative version. எப்படி வேலை செய்கிறது? A B C கொடுத்த உடனே இதோ கொடுத்திருக்கிறேன் பாருங்கள், call A B C mono iter. நமக்கு இது கொடுத்திருக்கிறது. இதுதான் ரிசல்ட். உங்கள் புத்தகத்தில் இப்படி இருக்கின்றது, iteration zero to four. இந்த iteration ஒவ்வொரு முறையும் ஒரு இட்டரேஷனுக்கு என்ன மதிப்பு என்று காட்டப்பட்டிருக்கின்றது. அதற்காகத்தான் நான் இங்கே ஐ போட்டிருக்கிறேன். ஐ என்பது இட்டரேஷனை குறிக்கும். எனவே while a is greater than zero, print this. Iteration starts. இதோ first line four four six தானே கொடுத்திருக்காங்க. C A B C four four six four four six, அதான் முதலில் வருகிறது four four six. இங்கே ஃபோர் ஃபோர் சிக்ஸ் இதோ பிரிண்ட் ஆகியிருக்கிறது. அடுத்து ஏயிலிருந்து ஒன்றை கழி, பியிலிருந்து ஒன்றை கழி, சியில் இரண்டை கூட்டு. கூட்டிய பிறகு அடுத்த iteration I equals I plus one என்று சொல்லி go back. So this is the loop. இது லூப்புக்கு வெளியே. Go back is a greater than zero? Yes. Print I A B C. I ஒன்றாகிவிட்டது இல்லையா? எனவே இந்த லைன் இதோ ஐ ஒன்னு மூணு மூணு எட்டு. அடுத்து கழி கூட்டு, ஐயில் ஒன்றை ஏத்து, ஐயில் ஒன்றை கூட்டு, அப்போ இரண்டாகும். Go back and print. இதோ இந்த லைன். அடுத்து கழி கூட்டு, ஐயில் ஒன்றை சேர், இதோ இது வரும். அடுத்து கழி கூட்டு, ஐயில் ஒன்றை கூட்டு, And go back, so you get this line. இது வந்த பிறகு a is zero. So இந்த லூப் முடிவடைந்து விடுகின்றது. எனவே வெளியே வா, வெளியே வந்து print I A B C, அதுதான் இந்த வரி. பிரிண்ட் செய்த பிறகு ரிட்டர்ன் A B C, இந்த இந்த டப்பிளை நமக்கு கொடு. இதோ இங்கே கொடுக்கும். அப்போ நமக்கு என்ன வரும்? ஜீரோ ஜீரோ ஃபோர்டீன் என்று வரும் இங்கே. அதை பிரிண்ட் செய். பிரிண்ட் செய்தால் நமக்கு இந்த வரி வரும். அதற்கு பிறகு ஒரு கோடு கிழி, இது கோடு கிழித்தாகிவிட்டது. அதுதான் இட்டரேட்டிவ் வெர்ஷன். அடுத்து நாம் ரிகர்சிவ் வெர்ஷனை கூப்பிடுகிறோம். A B C four four six with the iteration parameter I as zero. So இதை எடுத்துக்கொண்டு இங்கே வருகின்றது print zero நான்கு நான்கு ஆறு. இதோ இதுதான் முதல் வரி. அடுத்து if a is less than or equal to zero, return A B C, otherwise call mono recurse again. A என்பது நான்கு, எனவே அது இங்கே வரும். A minus one, B minus one, C plus two. அடுத்து I என்பது ஜீரோவாக இருந்தது, இப்போ ஒன்றாக மாறிவிட்டது. ஜீரோ பிளஸ் ஒன், ஸோ ஒன்று. எனவே மூன்று மூன்று எட்டு ஒன்று என்றாகும். Calls itself. எனவே வந்த உடனே என்ன செய்யும்? பிரிண்ட் ஒன்று மூன்று மூன்று எட்டு என்று அடிக்கும். A is still not zero. எனவே இங்கே வரும். இங்கே என்னாகும்? திருப்பி இரண்டு இரண்டு பத்து, இது இரண்டு என்றாகும். Go back. So இப்படியே போய்க்கொண்டே இருந்தால் until A becomes zero. When A becomes zero, you simply say return A B C. அப்போ A is zero, B is zero, C by then would be fourteen. So return that and இங்கே வரும். So this will be zero zero one four tuple. அதை பிரிண்ட் செய்தால் நமக்கு இது வரும். எனவே இந்த இட்டரேட்டிவ் வெர்ஷனும் ரிகர்சிவ் ஃபங்க்ஷனும் ஒரே மாதிரி வேலை செய்கின்றன. சரி, இது சம் மோர் ரன்ஸ். இங்கே ஹேஷ் போட்டு விட்டேன், இங்கே ஹேஷ் போட்டு விட்டேன், ஹேஷ் போட்டாகிவிட்டது, இங்கெல்லாம் ஹேஷ் போட்டாகிவிட்டது. இந்த ப்ரோக்ராமை திருப்பி ஓட்டினால் இதோ பிரிண்ட் மோனோ இட்டர் என்று கூப்பிட்டிருக்கிறேன் டூ டூ ஜீரோ. அப்போ டூ டூ ஜீரோ வைத்து இதை கூப்பிட்டால் நமக்கு ஜீரோ ஜீரோ ஃபோர் என்று வரும். ஏனென்றால் இந்த டூ எல்லாமே இங்கே போய்விட்டிருக்கும் இல்லையா, சிக்கு போய்விடும். எனவே ஜீரோ ஜீரோ ஃபோர். அடுத்து mono iter zero zero five என்றால் என்ன வரும்? இங்க இருக்கின்ற பச்சோந்திகள், இங்க இருக்கின்ற பச்சோந்திகள் எல்லாம் இங்கே போய்விட்டிருக்கும். ஆனால் இங்கே ஒன்றுமே இல்லை. எனவே கொடுக்கப்பட்ட பச்சோந்திகள் ஐந்து அப்படியே வரும். அடுத்து இதை பாருங்கள், மோனோ இட்டர் இரண்டு பச்சோந்திகள் இங்கே, மூன்று பச்சோந்திகள் இங்கே, நாலு. இந்த இரண்டு இங்கே போயிட்டு இருக்கும், இதிலிருந்த இரண்டு இங்கே போய்விட்டு இருக்கும். ஆனால் இங்கே ஒன்று மிஞ்சும். இதோ ஜீரோ ஒன் எயிட் என்று வரும். ஆனால் this is wrong. ஏனென்றால் இன்புட் is wrong. இன்புட்ல என்ன சொல்லியிருக்கிறோம்? இதுவும் இதுவும் சமமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். இதோ சமமாக இருக்க வேண்டும், சமமாக இல்லை. எனவே தான் நமக்கு இங்கே ஜீரோ இருக்கிறது, ஆனால் இங்கே ஒன்று வருகின்றது. நமக்கு ஜீரோ வர வேண்டும். எனவே this is a wrong output because of wrong input. சரி, இதுவரை நீங்கள் குரோம்லேண்டில் பச்சோந்திகள் என்ற சிக்கலுக்கு மடக்கை வைத்துக்கொண்டு எவ்வாறு விடை கொடுப்பது, ரிகர்ஷனை வைத்துக்கொண்டு எவ்வாறு தீர்வு கொடுப்பது, இவை அனைத்தும் ஃபங்க்ஷன் என்கின்ற தலைப்பின் கீழ் வருகின்றன என்று நாம் பார்த்தோம். இத்துடன் நாம் இதை இங்கே நிறுத்திக் கொள்வோம்.